நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னம் வேறொரு கர்நாடகாவை சேர்ந்த கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. இப்ப அந்த கட்சி தமிழ்நாட்டில் 40 தொகுதியிலும் போட்டி போட இருக்கிறதா. வேட்பாளர் அறிமுகம் மற்றும் அந்த கட்சியினுடைய கொள்கைகளை விளக்கி இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பை அந்த கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் வந்து நடத்துனாங்க. அந்த கட்சியினுடைய தேசிய மகளிரணி தலைவியும் தமிழ்நாட்டுடைய தேர்தல் கண்காணிப்பு குழு தலைவியாக இருக்கக்கூடிய அன்னபூர்ணி ரெட்டி நடத்துனாங்க. அதே போல அந்த கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் கூடிய ஜெயக்குமார் அப்படிங்கிறவர் வந்து அந்த இதில் கலந்துக்கிட்டாரு. அதை கேட்ட பிறகு நமக்கு ஒன்னே ஒன்று புரிதலுக்கு வந்துச்சு. நாம் தமிழர் என்கிற கட்சியை வீழ்த்துவதற்காக, நாம் தமிழர் கட்சியை இந்த தேர்தல் அரசியலிருந்து அந்த வாக்கு சதவீதத்தை குறைப்பதற்காக எல்லா பயலும் ஒன்று கூடி நிற்கிறான். திராவிட, ஆரிய, தெலுங்கர், கன்னடர் ஒட்டுமொத்தமா சேர்ந்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்காக காத்திருக்காங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிஞ்சுது. அந்த அம்மா அன்னபூர்ணி ரெட்டி பேசுறாங்க. எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் வரும், ஆனால் தமிழ்நாடுக்கு நான் அடிக்கடி வருவேன். எங்க கட்சியோட கொள்கை பார்த்தீங்கன்னா விவசாயம், எதுமா விவசாயம் பண்ணுவது, அப்புறம் எஜுகேஷன், அப்புறம் மருத்துவம், இது எங்களுடைய கட்சியோட கொள்கை எங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அங்க இருந்து ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, ஏம்மா நீங்க கர்நாடக கட்சின்னு சொல்றீங்க, கர்நாடகால இருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மறுக்கிறாங்க, அந்த தண்ணியை வாங்கி கொடுப்பீங்களா அப்படின்னு அந்த அம்மா கேட்கிறாங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரால இருந்து வந்திருக்கோம், நாங்கள் அது எப்படி எங்களால அதை பண்ண முடியாது. உடனே பக்கத்துல இருக்கிற ஜெயக்குமார் அவரு, நீங்க அப்படிலாம் பேசக்கூடாது, நம்ம நேஷனல் பார்ட்டி. ஓ, அதே முதல்ல யாவப்படுத்துக்கோ, நம்ம நேஷனல் பார்ட்டிங்கிறத யாவப்படுத்துக்கோ, நான் கர்நாடகா ஆந்திராலேருந்து வந்திருக்கனால அப்படி பேசிவிட்டேன். இல்லை இல்லை அவர் சொல்றதே கேளுங்கோ, நீங்க பக்கத்துல இன்னொருத்தர் கொண்டு இல்லை இல்லை நான் சொல்றேன் நான் சொல்றேன் அப்படி இங்க இருந்து இன்னொருத்தன் நான் சொல்றேன் நான் சொல்றேன். இது பத்திரிகையாளர் சந்திப்பா பைத்தியக்கார கூடாரமாடா.
சார், நம்ம கர்நாடகாவுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம வந்து ஆந்திர பிரதேஷ், ஓகேயா? நம்ம தலைவர்
இல்லை மேடம், இல்லை மேடம், ஆல் இந்தியா பார்ட்டினால கேட்குறாங்க. இல்லை இல்லைங்க.
அவங்க.
பத்திரிகையாளர் சந்திப்புல ஒருத்தர் கேள்வி கேட்க ஒருத்தர் பதில் சொல்வாரு, ஒருத்தர் கேள்வி கேட்க 9 பேர் பதில் சொல்றாங்க. இதற்கு பேர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பையும் வெக்கம் இல்லாம பல தொலைக்காட்சிகள் நேரலை செய்கிறது. என்ன, நாம் தமிழர் கட்சி மீது வன்மத்தை விதைப்பதற்காக. இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல கர்நாடகால இருந்து தண்ணீர் வாங்கி தர முடியாது, நாங்க ஆந்திரக்காரங்க அப்படின்னு சொல்ற நீங்க கர்நாடகால இருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி வாங்கி தர மாட்டீங்க, ஆனா தமிழ்நாட்டு அரசியல் மட்டும் வருவீங்களா? இதுவரைக்கும் இந்த கட்சி தமிழ்நாட்டுல எங்கேயாவது ஒரு இடத்துல போராடி இருக்கா? இல்ல. இதுவரைக்கும் இந்த கட்சியினுடைய பெயர் எங்கேயா தெரிஞ்சிருக்கா? இல்ல. இந்த கட்சிக்குன்னு போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கா? இல்ல. இந்த கட்சிக்குன்னு கட்சிக்காரன் எவனா இருக்கானா? இல்ல. மொத்தமே 5 பேரு. அந்த 5 பேர்லயும் ஒருத்தனை இன்னைக்கு தான் சேர்த்திருக்காங்க. யாரு? இந்த கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக ஒருத்தரை போட்டிருக்காங்களே ஜெயக்குமார், அவர் இன்னைக்கு தான் இந்த கட்சியில சேர்ந்திருக்காரு. இந்த கட்சி ஆரம்பிச்சு 3 மாசம் ஆகுதான், இந்த கட்சிக்கு சின்னம் கிடைச்சி 4 மாசம் ஆகுதான்.
தமிழ்நாட்டில் இந்த கட்சி ஆரம்பிச்சு 2 மாசமா, இந்த கட்சிக்கு சின்னம் கிடைச்சு 3 மாசமா, அதாவது பிள்ளை பிறந்து 3 மாசம் ஆச்சு, கல்யாணம் 2 மாசம் ஆச்சு. அது மாதிரி தான் இவங்க சொல்றது. டிசம்பர் மாசம் 17ஆம் தேதியே கட்சிக்கு சின்னம் கிடைச்சிருச்சா, ஆனா தமிழ்நாட்டில் கட்சியை இன்னைக்கு தான் இவங்க லான்ச் பண்றாங்களாம். எப்படி இருக்கு பாத்தீங்களா? கட்சியை முதல்ல ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் பொறுப்பாளர் போட்டு, அதுக்கப்புறம் தேர்தல் நிற்கிறேன்னு அறிவிச்சு, அதுக்கப்புறம் வந்து வேட்பாளரை தேர்ந்தெடுத்து, அப்புறம் தேர்தல் ஆணையத்தை பதிவு செஞ்சு சின்னத்தை வாங்குவாங்க. முதல்ல சின்னத்தை வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கட்சியவே அறிவிக்கிறாங்க. அப்ப இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கா இல்லையா? இந்த கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக ஒருத்தர் போட்டிருக்காங்களே, பத்திரிகையாளர் சந்திப்பில் உட்காந்துட்டு சீமான் கூட நான் போட்டி போட தயாரு, சின்னத்தை நீங்க வந்து சின்ன வேணும்னா சீமான் எங்க கூட கூட்டணி வைக்கட்டும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அவர் யாருன்னு விசாரிச்சு பார்த்தா டிசம்பர் மாதம் வரைக்கும் அவர் தமிழ்நாடு தெலுங்கு நல உரிமை சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்புடைய தலைவராக இருந்திருக்காரு. தெலுங்கு நல உரிமை சங்கத்துடைய தலைவராக மட்டும் இருந்தது பின் இல்லாம தமிழ்நாடு முழுமைக்கும் தெலுங்கு அமைச்சர்களை சந்தித்து யுகாதி வாழ்த்துக்களை பெறுவது, அந்த தெலுங்கு சம்பந்தம் சங்கம் சம்பந்தமான நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வது, முழுக்க முழுக்க இந்த பலிஜாய் நாயுடு, கம்மா நாயுடு, நாயுடு, நாயக்கர், அருந்ததியர், இந்த ரெட்டியாரு இவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சுக்கிட்டு தெலுங்கருக்கான ஒரு அரசியலை பண்ணக்கூடிய ஒரு 1008வது இயக்கத்துல இது ஒரு இயக்கமா இருந்திருக்குது. காங்கிரஸ்ல கொஞ்ச நாள் பயணிச்சிருக்காப்புல, அப்புறம் தமிழ்நாடு தெலுங்கு நல உரிமை சங்கத்தினுடைய தலைவராக இருந்தார். யோகி ஜெயக்குமார் அப்படிங்கிற பேரோடு அறியப்பட்டிருக்காரு இந்த டாப் பார்ட்டியுடைய தமிழ் மாநில தலைவர். நேத்து வரைக்கும் தமிழ்நாடு தெலுங்கு நல உரிமை சங்கத்துடைய தலைவராக இருந்துட்டு இன்னைக்கு வந்து இந்த கட்சியில சேர்ந்து விவசாய சின்னம் எங்க சின்னம், அந்த சின்னத்தின் மூலமாக நாங்கள் தமிழ்நாடு முழுக்க 10 தொகுதியில வெளில போறாங்களாம். அது எந்த தொகுதின்னு கேட்டா திண்டுக்கல், தேனி, கிருஷ்ணகிரி, தென் சென்னை. என்ன அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெலுங்கு சமூகம் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா. அதனால இவர் என்ன பண்றாரு, அந்த தொகுதியை நாங்க நின்று நாங்க ஜெயிப்போம், அதாவது தமிழ்நாட்டில் கூடிய தெலுங்கு மக்களுடைய ஓட்டை சீமானுக்கு விடாம தடுப்போம் அப்படிங்கிறதான் இவங்களுடைய ஒரே நோக்கம். அப்ப இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கா இல்லையா? வளர்ந்து வருகிற தமிழ் தேசியம் என்கிற ஒரு கோட்பாட்டை வீழ்த்துவதற்கு கன்னட, தெலுங்க, ஆரிய, திராவிட எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நிற்கிறான். சில பேர் சொன்னாங்க, நாம் தமிழர் மாநில பொறுப்பாளர்கள், தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் சரியாக விண்ணப்பிக்காம இந்த சின்னத்தை பறி கொடுத்துட்டாங்க, சின்னத்தை விட்டுட்டாங்க, சின்னத்தை முன்னாடியே நீங்க வந்து பதிவு செஞ்சிருந்தீங்கன்னா கிடைச்சிருக்கோம்னாங்க. ஆனா இந்த சின்னத்தை வாங்கியதற்கு பின்னாடி அரசியல் இருக்கிறது என்று இப்போதானே தெரிகிறது. தேர்தல் ஆணையம் முதல்ல கொடுத்துச்சுன்னு சொன்னாங்க. இப்ப என்ன சொல்றானுங்க, நாங்க கேட்டோன்றாங்க. அப்போ இந்த விவசாய சின்னத்தை எப்படியாவது பறிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு முன்கூட்டியே அவர்கள் உட்கார்ந்து விண்ணப்பித்து முறையாக போவது போல காட்டிக்கொண்டு, நாங்க 11 மாநிலங்கள் இருக்கோம், நாங்க நேஷனல் பார்ட்டி, இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் தேர்தலில் போட்டியிடல, ஆந்திரால போட்டியிடல, தெலுங்கானால போட்டியிடல, கர்நாடகாவில் மட்டும் ஒரே ஒரு தொகுதியில போட்டியிட்டு வெறும் 70 வாக்களை வாங்கிய ஒரு கட்சி இந்தியா முழுக்க 11 மாநிலங்கள்ல தெலுங்கர்களை, கன்னடர்களை பல பேரை ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு கொஞ்சம் காசு வாங்குறேன்னு சொல்லிட்டு காசு கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தி அந்த ஆட்களை ஒருங்கிணைச்சு தேசிய கட்சின்னு காட்டி திட்டமிட்டு தேர்தல் ஆணையத்திட அணுகி முறைப்படி போனது போல காட்டிக்கொண்டு சின்னத்தை வாங்கியிருக்கான். சின்னத்தை நாங்க கேட்கல, அவங்க தான் கொடுத்தாங்கன்னு முதல்ல சொல்றாங்க. இப்ப என்ன சொல்றாங்க? சின்னத்தை நாங்க கேட்டோம், 10 கேட்டோம், அதுல விவசாயி 1, 11 தொகுதியில விவசாயி, ஒரு தொகுதியில கேஸ் சிலிண்டரு, ஒரு தொகுதியில கேஸ் ஸ்டவ், அப்போ அப்படின்னு சொல்லி வராங்க. அப்போ திட்டமிட்டு இந்த விவசாய சின்னத்தை பறிக்க வேண்டும், முடக்க வேண்டும் என்று திட்டமிட்டு தான் வேலை நடந்திருக்கிறது. அதனால தான் இந்த சின்னம் அங்க போயிருக்கிறது. இப்போ வச்சுக்குவோம், இந்த சின்னத்தை கூட காப்பாற்ற முடியல, சீமான் எப்படி நாட்டை காப்பாற்ற போறாரு? ஒரு சின்ன கட்சிக்கிட்ட, ஒரு லெட்டர் பேட் அமைப்பிட்ட, ஒன்னுத்துக்கே உதவாத ஒரு அமைப்பிட்ட சின்னத்தை விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்றான். ஆனா உண்மை என்ன அப்படின்னா, இந்த சின்னம் பறிபோனதன் மூலமாக நாம் தமிழர் கட்சிக்கு லட்சக்கணக்கான வாக்குகள் அதிகரித்திருக்கிறது. எப்போதுமே நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல அந்த சின்னத்தை வச்சு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு கிடையாது. ஒருவேளை திமுகவோட சின்னம் பறிபோனா திமுக பயப்படலாம், அதிமுகவோட சின்னம் பறிபோனா அதிமுக பயப்படலாம். ஏன்னா அதிமுகவுடைய சின்னத்திற்கென்று ஓட்டு இருக்கு, திமுகவுடைய சின்னத்திற்கென்று ஓட்டு இருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறவன் சின்ன பசங்க கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறவன் படிக்காதவன் கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறவன் நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை, கோட்பாடு, தத்துவம், அண்ணன் சீமானுடைய அரசியலை முழுமையாக உள்வாங்கிய கூட்டம். இந்த கூட்டத்திட்ட சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க ஒரு மணி நேரம் போதும். இந்த விவசாய சின்னத்தை வைத்து நாம் தமிழர் கட்சி 32 லட்சம் ஓட்டை வாங்குச்சா, இல்லை சீமானவர்களுடைய அரசியல் வைத்து 32 லட்சம் ஓட்டுகளை பெற்றுச்சா என்றால் அண்ணன் சீமானுடைய அரசியல் தான். சீமான் என்கிற ஒரு தனி மனிதங்க தத்துவமா மாறி நிற்காரு, அந்த தத்துவத்துக்கு தான் வாக்கு. அப்ப ஏன்டா இவ்வளவு கதறீங்க, அப்புறம் ஏன்டா இவ்வளவு அழுகுறீங்க, அப்புறம் ஏன்டா இவ்வளவு வந்து விமர்சனம் செய்றீங்க கேட்கலாம். ஆனால் இது ஜனநாயக படுகொலை, இது அயோக்கியத்தனம், இது அநீதி, இது அப்பட்டமான ஒரு பச்சை படுகொலை, பச்சை துரோகத்தை நிகழ்த்துகிறது ஒட்டுமொத்தமான திராவிட தேசிய கட்சிகள். சின்னத்தை தேர்தல் ஆணையத்தை வாங்கி கொடுத்ததுக்கு பின்னாடி நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசியல் இருக்கிறது, அண்ணாமலையின் அரசியல் இருக்கிறது, இல்ல எந்த மாற்று கருத்து இல்லை. அதே போல இங்க இருக்கக்கூடிய திராவிட கும்பல் சின்னத்துக்கு வேட்பாளர் அறிவிப்புக்கு இந்த கூட்டம் வருது. யாரு? இந்த பாப் கூட்டம் வருது. இந்த கூட்டம், இந்த தெலுங்கு திராவிட கட்சி, அப்புறம் திராவிட தெலுங்கு தேசம் கட்சி. பாருங்க, இவங்க வந்து பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டியா, அவங்க தமிழ்நாட்டில் திராவிட தெலுங்கு தேசம் கட்சின்னு ஒரு கட்சி கூட கூட்டணியா, தமிழ்நாடு தெலுங்கு நல உரிமை சங்கம்னு ஒரு சங்கத்தில் ஜெயக்குமார் அங்கே போடுறாங்களாம். அப்போ எல்லாரும் ஒன்று கூடி எதில் வர்றாங்கன்னு பார்த்தா திமுக கட்சிக்காரனுடைய காரில் வர்றாங்க. அங்கே கலைஞர் அறிவகம் அப்படின்னு போட்டு காரில் போட்டிருக்கு, அந்த காரில் வந்து இறங்குறானுங்க. அப்படின்னா இவனுங்களுக்கு பின்னாடி KNR இல்லை, இவனுங்களுக்கு பின்னாடி KKSSR இல்லை, இவனுங்களுக்கு பின்னாடி சேகர் பாபு இல்லை. யார் யாரெல்லாம் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் தமிழ் தேசிய அரசியலை, அண்ணன் சீமானுடைய அரசியலை வெறுத்தார்களோ அவ்வளோ அத்தனை பேரும் காசு கொடுத்துருக்கான். இந்த கட்சியை வீழ்த்தணும், நாம் தமிழ் விவசாய சின்னத்தை வீழ்த்தணும், அதன் மூலமாக அண்ணன் சீமானுடைய அரசியலை வீழ்த்தணும்னு. உங்களால ஒரு மண்ணையும் அசைக்க முடியாது. ஒண்ணு மட்டும் வெளிப்படையா தெரியுதுங்க, ஒரு தமிழன் தமிழ்நாட்டிலிருந்து கட்சி தொடங்கி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கிற கட்சியா இருந்தாலும் கூட அது ஆந்திரால போயோ கர்நாடகால போயோ அந்த கட்சியை கட்டமைக்க முடியாது, தொடங்க முடியாது.
நீங்க இப்போ நாம் தமிழர் கட்சி இருக்குது, கர்நாடகாவில் 1 கோடி தமிழர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி கர்நாடகா போய் கட்டமைச்சா கன்னடம் ஓட்டு போடுவோம்னா கன்னடம் மூலம் அனுமதி பணம் உள்ள கர்நாடகத்தை பூர்வீகமாக கொண்ட பிரகாஷ்ராஜ் ஆந்திராவில் போயிட்டு அவரால் அரசியல் பேச முடியல. நீ அரசியல், அவர் அரசியல் பேசியிருக்காக ஆந்திரா படங்களை அவரை வந்து புக் பண்ணுறது கிடையாது, அவரை வந்து அழைக்கிறது கிடையாது. அந்த அளவுக்கு அங்கே அரசியல் இருக்கு ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும். கேரளாவில் போயிட்டு ஒரு தமிழை தாய்மொழியாக கொண்டவன் அங்கே போய் கட்சி தொடங்க முடியாது. ஆனால் தமிழ்நாடு திறந்த வீடு, வந்தவரை வாழ வைக்கும் பூமிங்கனால திறந்த வீடு. எவனவனோ வந்து இந்த கூட்டத்தை பொறுத்தளவில் இது கட்சி தொடங்கணும், இதை வச்சு மக்களுக்கு அரசியல் செய்யணும், மக்களுக்காக உழைக்கணும் அப்படிங்கிற கூட்டம் கிடையாது. முழுக்க திருட்டு கும்பல். அதாவது இந்த லோன் வாங்கி தரதா ஏமாத்துற ஒரு கும்பல் இருக்குல்ல, சீட்டிங் கும்பல், அதே மாதிரி ஒரு கும்பல் இப்ப கட்சி தொடங்குறது. இவங்க என்ன பண்றது, ஒரு கட்சி அமைப்பு தொடங்கிறது. தொடங்கிட்டு என்ன பண்ணுவானுங்க அப்படின்னா தேர்தலை டம்மியா போட்டிடுவானுங்க. டம்மியா போட்டிட்டு ஒரு முறை நின்று அடுத்த முறை ஒரு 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 50,000 ஓட்டு, 1,00,000 ஓட்டு வாங்கின ஒரு மூன்றாவது கட்சி நாலாவது கட்சியுடைய சின்னத்தை வேணும்னே இவனுக்கு அப்ளை பண்றது. அப்ளை பண்ணி இவங்க கேட்கறது. தப்பி தவறி இவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அந்த கட்சி கூட டிமாண்ட் பண்றது, உனக்கு ஒரு சின்ன வேணும்னா எனக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கேடு. அந்த குறிப்பிட்ட தொகைங்கிறது எப்படி கோடிகளை கேட்பானுங்க, வேற வழி இல்லை. அது ஜெயிக்கிற நிலைமையில கூடிய கட்சி அப்படின்னா அந்த பணத்தை கொடுத்து பணம் இருந்தால் செட்டில் செய்யும். இப்போ பணம் இல்லை அப்படிங்கிறனால நாம் தமிழ் கட்சினால கொடுக்க முடியல. இதே நாம் தமிழர் கட்சி பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா இதுக்குள்ள சின்னத்தை கொடுத்து செட்டில் பண்ணிட்டு ஓடிப்பானுங்க. நாம் தமிழ் பணம் இல்லை. அப்ப என்ன பண்ணணும், நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள், அந்த கட்சிகள்கிட்ட பணம் கிடைக்கும். இப்ப நாம் தமிழ் சின்னத்தை பெறுவதன் மூலமாக 7 விழுக்காடு வாங்கிய கட்சி, அப்ப இந்த 7 விழுக்காடு இந்த சின்னத்தின் மூலமாக கிடைச்சிருக்குது. நாம் தமிழ் கொள்கைக்கு ஏற்ற சின்னம் விவசாய சின்னம். இந்த விவசாய சின்னத்தை பறிக்கிறது மூலமாக அந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ நாம் தமிழ் வாக்கு சதவீதம் குறைஞ்சா அது ஏதோ ஒரு கட்சிக்கு பலன் அளிக்கும். அப்படிங்கிறதுனால அந்த தேசிய திராவிட கட்சிகள்கிட்ட காசு கிடைக்கும் என்பதற்காக இந்த கும்பல், இந்த பணம் பறிக்கும் கும்பல், இந்த சீட்டிங் கும்பல், இந்த ஃப்ராடு கும்பல், எந்த கொள்கை, எந்த கோட்பாடு, எந்த சித்தாந்தம் எதுவும் இல்லாம தமிழ்நாட்டில் களமிறங்கி இருக்குது. தமிழ்நாடு மக்களால் செருப்ப கலட்டி அடிச்சு விரட்ட வேண்டிய கும்பல் இந்த கும்பல். இவருடைய லட்சணம் எப்படின்னா, இவனுடைய ட்விட்டர் பக்கத்துல போய் பார்த்தா மொத்தமே 23 ஃபாலோவர். ஏன்னா ட்விட்டர்ல 23 ஃபாலோவர் தான் இருக்கான். இவன் 40 பேர் வேட்பாளர் போட போறான். கட்சியிலேயே மொத்தம் 40 பேர் இல்லைங்க. கட்சியில 40 பேர் இருந்திருந்தா 40 பேர் அவனுடைய ட்விட்டர் பக்கத்தை, எக்ஸ் பக்கத்தை ஷேர் பண்ணி வச்சிருப்பான், லைக் பண்ணி வச்சிருந்திருப்பான். அதுல கூட ஃபாலோவர் இல்லாத இந்த கும்பல்கிட்ட விவசாய சின்னத்தை கொடுத்துருக்காங்க. இந்த கற்றது தமிழ் படத்துல ஜீவா ஒரு வசனம் பேசுவாரு, தேவதையா பார்த்த பொண்ணு சார் இப்ப பாக்குறேன்னு. அது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துக்கு ஆட்களை கூட்டு வந்திருக்காங்க. டாஸ்மாக்ல குடிச்சிட்டு இருந்தவன், பஸ் ஸ்டாண்டு கிராக்கி எல்லாம் கூட்டு வந்து உட்கார வச்சு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு.
கொஞ்சம் கூட வந்து மனசாட்சி இல்லாம கொன்னு புதைச்சிட்டு நாம் தமிழர் கட்சி எவ்வளவு பெரிய ஒரு இயக்கம், எவ்வளவு பெரிய பேர் இயக்கம், எவ்வளவு பெரிய படை இருக்கிறது, லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கா, எவ்வளவு பெரிய ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இவ்வளவு விங் இருக்கிறது, ஐடி விங்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேடர்ஸ் இருக்காங்க. அதை அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கூட இல்லாம கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம பத்திரிகையாளர் சந்திப்பில் உட்காந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சி எங்க கூட கூட்டணி வரட்டும்னு பேசுறாங்க. டேய், உங்களுக்கு மனசாட்சி இல்லையாடா? இந்த கும்பல் ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னத்தை பறித்ததன் மூலமாக நாம் தமிழர் கட்சியை தேர்தல் அரசியல் ஒரு விழுக்காட்டை குறைவிக்க முடியும், நாம் தமிழர் வாக்கு சதவீதத்தை குறைக்க முடியும் அப்படின்னு நினைக்குது. இந்த திருட்டு கும்பல் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் ஊடகங்கள், திருட்டு ஊடகங்கள். தமிழ்நாட்டுடைய முதன்மையாக ஊடகமாக இருக்கக்கூடிய புதிய தலைமுறை ஒரு கருத்து கணிப்பு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு ஒப்பீனியன் போல், அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுகவுக்கு 39 விழுக்காட்டுக்கு மேல, அதிமுக 17, பாஜக 18, நாம் தமிழர் கட்சி 7.9 விழுக்காடு. தமிழ்நாட்டில் 2021 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் 4 விழுக்காடு பெறாத பாஜக 18 விழுக்காடு. ஆனா 2021 7 விழுக்காடு பெற்ற நாம் தமிழர் கட்சி 7.9, 8 விழுக்காடு, ஒரு விழுக்காடு தான் வளர்ந்திருக்கு அப்படின்னு காட்டுறான். இப்போ நியூஸ் 18 தமிழ்நாடு ஒரு தேசியமா இருக்கக்கூடிய இந்தியா முழுக்கூடிய ஒரு ஊடகம், ஒரு பொதுவான ஊடகமாக அறியப்பட்ட ஒரு ஊடகம், அந்த ஊடகம் ஒரு ஒப்பீனியன் போல் ஒரு கருத்து கணிப்பை நடத்துகிறது. அதுல திமுக 51 விழுக்காடு, அதிமுக 17 விழுக்காடு. அது ஏற்கனவே 2021 அதிமுக வாங்கியிருக்கிறது. கூட்டணிகள்லாம் இப்போ நிறைய போயிருச்சு. பாஜக பாமக இல்ல, தேமுதிக இழுபறியில் இருக்கிறது, கூட்டணிகள் வந்து சரியா இல்லை அப்படிங்கிறனால அதிமுகவுக்கு 17ன்னு போடுறான், பாஜகவுக்கு 13ன்னு போடுறான். ஏன்னா பாஜக கூட்டணியில் பாமக போக போகுது, தேமுதிக போக போகுது அப்படின்னு பேச்சுவார்த்தை ஈடுபடுறதுனால அதுக்கு ஒரு 13 விழுக்காடு வரலாம் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு. இப்போ மற்றவை 19 விழுக்காடுன்னு இந்த நியூஸ் 18 தமிழ்நாடு போடுது. நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் போட்டி போடுது. ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலில் 7 விழுக்காடு, 6.9 விழுக்காடை பெற்றிருக்கு, 7 விழுக்காடு. அப்ப இந்த 7 விழுக்காடு வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குல்ல, நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கிறதா இல்லை குறைந்திருக்கிறதா? நாம் தமிழர் கட்சி என்கிற ஆப்ஷன் எங்க? அது என்னடா மற்றவை? மற்றவைனா என்ன அர்த்தம்? மற்றவைக்குள்ள சரி 51 விழுக்காடு வாங்குற திமுக 30 சீட்டு பிடிக்கும், 17 விழுக்காடு பெறுகிற அதிமுக 4 சீட்டு பிடிக்கும், 13 விழுக்காடு பெறுகிற பாஜக 5 சீட்டு அடிக்கும், 19 விழுக்காடு பெறுகிற மற்றவை எத்தனை சீட்டு அடிக்கும்? அந்த மற்றவை சீட்டு அடிக்காதா? 13 விழுக்காட்டுக்கு 5 சீட்டு கிடைக்குமா? 19 விழுக்காடு மற்றவைனா அது என்னது? இது அதுல நோட்டா இருக்கும்ல, எவனும் ஓட்டு போடாம இருப்பான்ல, அதெல்லாம் எங்க? மற்றவை நாம் தமிழர் கட்சிக்கு பேர் மற்றவையா? அப்ப இனிமேல் புரிஞ்சுக்க வேண்டியதான். ஓ, மற்றவைன்னு போட்டா அது நாம் தமிழர் கட்சி போல. நாம் தமிழர் கட்சி அப்படின்னு அதுல போட்டா உங்க கையில குஷ்டம் வந்துருமா? இல்ல உங்க கண்ணு அழுகி போயிருமா? இல்ல உங்க வாயில புற்று வந்துருமாடா? ஏன்டா நாம் தமிழர் கட்சியை பார்த்தோம், நான் சீமானை பார்த்தோம், இப்படி பயந்து சாகுறீங்க? ஏன் இவ்வளவு பெரிய ஊடக புறக்கணிப்பு? ஏன் இவ்வளவு ஒரு வெறுப்பு? ஏன் இவ்வளவு உங்களுக்கு வந்து கொடுத்த காசுக்கு வேலை பார்க்கலாம், ஆனா காசுக்கு மேல கூரண்டா கொய்யாங்கிற மாதிரி வேலை பார்க்கறது ரிலையன்ஸ் அம்பானி கிட்ட, ஆனா விசுவாசம் திமுக கிட்ட.
அப்போ மற்றவை என்று போட்டதன் மூலமாக நாம் தமிழ் கட்சியை ஊடக புறக்கணிப்பு செய்து உளவியல் ரீதியாக மக்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி மக்களிடமிருந்து நாம் தமிழ் கட்சியை அந்நியப்படுத்திடலாம் அப்படின்னு இந்த ஊடகம் நினைக்குது. இப்படித்தான் ஒவ்வொரு தேர்தலும் செஞ்சது. கடந்த சட்டமன்ற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் ஒன்னுத்துக்குமே உருப்படாத ஒத்த சீட்டுக்கு போய் அடமானம் வச்சு அந்த மக்கள் நீதி மையத்துடைய கதையை கேளுங்களேன். தேர்தலில் எந்த தொகுதியில் நிக்கல மக்கள் நீதி மய்யம், ஆனா முதலா போயிட்டு விளக்கு பிடி சின்னத்தை வாங்கிட்டு வந்துட்டாரு. அந்த விளக்கு சின்னத்தை, டார்ச் லைட் சின்னத்தை, டார்ச் லைட் சின்னத்தை எதுக்கு வாங்கினாரே தெரியல. அவர் ராஜ்யசபா சீட்டுன்னு சொல்லிட்டாங்க. தேர்தலில் போட்டியிடல, எங்கேயுமே சீட்டு கிடையாது. ஆனா திமுக கூட கூட்டணி. அப்புறம் என்ன மைத்துக்களை சின்னம் நைட் அடிச்சுட்டு போறதுக்கா? அந்த மக்கள் நீதி மையத்தை மூன்றாவது கட்சி, நான்காவது கட்சி என்று காட்டிய ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்கிறது. டிடிவி தினகரன் ஆப்ஷன்ல இருந்தாரு, எம்என்எம் ஆப்ஷன் இருந்துச்சு, ஆனா NTK மட்டும் ஆப்ஷன்ல இல்ல. அந்த அளவுக்கு புறக்கணிச்சு தான் விளம்பரம் போடுவதற்கு பணம் இல்லாம, வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு பணம் இல்லாம, பொருளாதார வலிமை இல்லாத ஒரு கட்சி 2021 சட்டமன்ற தேர்தலில் 31 லட்சம் வாக்குகளை தாண்டி ஓடியது. இப்போதும் அதே ஊடக புறக்கணிப்பு, சின்னம் பறிப்பு, இப்பொழுதும் அவ்வளவு அழுத்தங்கள், NIA சோதனை தொடங்கி பல்வேறு அழுத்தங்களை கொடுத்து நாம் தமிழர் கட்சியை சதைச்சிடலாம். ஏன்னா ஆர்கானிக்காக ஒரு கட்சிக்கு இயற்கையாக மக்கள் கூட்டம் கூடி ஆர்கானிக்கா மக்கள் ஓட்டு போடுறாங்க. எந்த விதமான விளம்பரங்கள் இல்லாமல், காசு பணம் கொடுக்காமல், கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காமல், தத்துவங்களை நம்பி, நேர்மையை நம்பி ஒரு நல்ல அரசியல், மாற்று அரசியல் ஒரு தமிழ்நாட்டில் உருவாக வேண்டும் என்று இந்த ஒட்டுமொத்தமான கட்சி மீதும் கோபம் கொண்ட இளைஞர்களுக்கான ஒரே வடிகால் நாம் தமிழர் கட்சி என்பதை தெரிந்து கொண்டு எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று ஒட்டுமொத்த கட்சியும், நான் ஒரு கட்சின்னு சொல்ல மாட்டேன், அண்ணாமலை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த கட்சியும் சேர்ந்து நாம் தமிழர் கட்சி வீழ்த்துது. சிவாஜி படத்துல ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, பன்னிகை தாண்டா கூட்டமா வரும், சிங்கம் எப்போதுமே தனிச்சு தான் வரும்னு. சிங்கமாவது கூட்டமாக போய் வேட்டையாடும், ஆனா புலி எப்போதும் தனித்தான் வேட்டையாடும். நாம் தமிழர் கட்சி என்கிற அந்த புலி இந்த தேர்தலை தனித்து போட்டியிடுவதை பார்த்து பயந்து நடுங்கிய தேசிய திராவிட கட்சிகள் ஆளாளுக்கு ஒரு ஆயுதத்தை எடுத்து வீழ்த்த பார்க்கிறது. இந்த தேர்தல் களம் அதை மாற்றி அமைக்கும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.